சந்திச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு காலையில ஒரு சந்திப்பு, இப்போ ஒரு சந்திப்பு, இருக்கு.
ஏ மைக்கு கீழே இருக்குங்க. இங்க வரலனா
எப்படி பார்க்கிறது? உடல்நிலை மட்டும் மட்டும் பேசப்பட்டுச்சா இல்ல நான் அரசியல் முடிவு குறித்து பேசப்பட்டதா?
மைக்கு மைக்கு மைக் இது பண்ணு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறிது நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பூர்ண குணமடைந்து வந்திருக்கிறார். அவருடைய உடல்நலம் பற்றி விசாரிப்பதற்காகத்தான், மரியாதை நிமித்தமாகத்தான் அவரை இன்றைக்கு நான் சந்தித்தேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு கலைஞர் அவருடைய மூத்த குமாரர் மு.க. முத்து அவருடைய மறைவை பற்றியும் நான் விசாரித்தேன். வேற என்ன சொல்லுங்க?
சார், அரசியல் நிமித்தமான ஏதாவது
சார் இப்போ
அரசியல் நிமித்தமாக எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை.
பரிமாறப்பட்ட
சார் நீங்க பாஜக
ஓகே, எல்லாரும் சொல்றது நீங்க காலையிலே சந்திச்சது வரை ஓகே, மறுபடியும் ஒரு முதலமைச்சர் நேரடியா வந்து சந்திக்கிறீங்க, அது வந்து அரசியல் பின்புலம் இதுல இருக்கு அப்படின்றத சொல்றாங்க.
இல்லை, மரியாதை நிமித்தமாக அவருடைய உடல்நலம் பற்றிய விசாரிப்பதற்காக மட்டுமே இந்த சந்திப்பு நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து இன்னைக்கு வாக் அவுட் பண்ணிருக்கிறீங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து எல்லாருக்கும் முழு மனதோட இந்த முடிவு எட்டப்பட்டதா?
இல்லை, இது நீங்கள் கேட்கின்ற கேள்விகள் அனைத்திற்கும் காலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய அரசியல் ஆலோசகர் அத்தனைக்கும் பதிலளித்து விட்டார். உரிய பதிலை அளித்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக்
சார் சார் எதிர்காலத்துல திமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா, அல்லது அது ஜெயலலிதா அவங்களுடைய முடிவுப்படி தீய சக்தின்னு தான் பாக்குறீங்களா?
கொள்கிறேன்.
எதிர்காலத்துல
அரசியலில் நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை என்ற நிலைதான் கடந்த கால வரலாறு. எதிர்காலத்தில் தேர்தல் நெருங்குகின்ற பொழுது எதுவும் நடக்கலாம்.
அப்ப அந்த கூட்டணிக்கான சந்திப்புன்னு கூட எடுத்துக்கலாமா? அப்ப அந்த கூட்டணிக்கான சந்திப்புன்னு கூட எடுத்துக்கலாமா?
அதாவது
அது உங்களுடைய யூகம்.
இல்ல, இப்ப நீங்க தானே சார் சொன்னீங்க அரசியல்ல நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை.
எதிரி இல்லை, அது நடந்து எல்லாரும் எல்லாரோடையும் கூட்டணி அமைச்சிருக்காங்க, தேர்தல் கண்டிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க, தோல்வி கண்டிருக்காங்க. அது நடைமுறையில் ஜனநாயகத்தில் நடந்து தானே இருக்குது.
நீங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறீங்க, உங்ககிட்ட பாஜக தலைவர்கள் தொடர்ச்சியா பேச முற்பட்டாங்களா? பாஜக கூட்டணியிலிருந்து
இதுவரை யாரும் இல்லை,
சார் சார் உங்களுடைய மதிப்பு புரியாம அவமானப்படுத்தியதா பாக்குறீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ஏன் இந்த கூட்டணி விலகல்?
எனக்கென ஒரு சுயமரியாதை இருக்கிறது. எனக்கென்று ஒரு சுயமரியாதை இருக்க அரசியலில் நான் மாண்புமிகு அம்மாவிடம் 25 காலம் நேரடி பார்வையில் பணியாற்றியிருக்கிறேன். அரசியல் ரீதியாக, கட்சி ரீதியாக அனைத்தும் எனக்கு தெரியும்.
இல்ல இப்ப பாஜகவோட விலகியது வந்து உங்களுக்கு வருத்தமா இருக்கா, இல்லாட்டி சரியான முடிவுன்னு பாக்குறீங்களா?
எனக்கு இல்லை, இன்றைய கால சூழ்நிலையில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது. என்ற வருத்தம் என்று சொன்னால், பார்லிமெண்டில் மக்களவையில் சமக்ரா சிக்ஷா நிதியுதவி பற்றி ஒரு கேள்வி எழுப்புகின்ற பொழுது மும்மொழி கொள்கை அந்த அரசு, தமிழக அரசு ஏற்கவில்லை, அதனால் தான் நாங்கள் அந்த வரியை நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கின்ற கல்வி அமைச்சருக்கு இருக்கிறது. அது ஜனநாயக நாட்டில் ஏற்புடையது அல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இல்ல, நிதி ஒதுக்கீடு தான் காரணம்.
சார், இன்று எடுத்த முடிவு
நீங்க பலமுறை சந்திக்க முயற்சி எடுத்தீங்க.
இன்றைக்கு இருக்கின்ற கட்சிகளிலேயே மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, ஜனநாயக கடமையை செய்ய தவறியதில் அத்தனை பொருள் பற்றியும் நான் தினந்தோறும் அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன்.
ஆனா இப்போ சமீபத்துல இதுதானே கண்டன அறிக்கையா பார்க்க முடிஞ்சது.
எது அது நீங்களாக உருவகப்படுத்தி கொண்டது.
நிதி சம்பந்தமா இது பல இல்ல ரொம்ப நாள் பிரச்சனை
சார், பல்வேறு சார், மாநில சுயாட்சி, மாநிலத்துடைய பங்கீடு பல்வேறு விஷயங்கள்ல முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு, கண்டனம் பதிவிட்டிருக்காரு.
இந்த அறிக்கை மட்டும்
அது குறித்து நீங்க சொன்னீங்களா? தொடர்ச்சியான தமிழ்நாடு அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நீங்க உறுதுணையா இருப்பீங்க?
இல்லை, மக்களை பாதிக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மத்திய மாநில அரசை நான் கண்டித்து அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறேன். இதுதான் இன்றைய நிலைமை.
இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியேறி இருக்க முடிவு தொடர்ச்சியா தேர்தல் வரை நீடிக்குமா?
தேர்தல் வரை
அது அப்படி ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. தேர்தல் வரை இந்த முடிவு வந்து நீடிக்குமான்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க.
நீங்கள் நல்லா கவனித்து பின்னால் போய் திரும்பி பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நடைபெற்ற தேர்தல். அந்த தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமி யாருடன் இருந்தார்? தேசிய அளவில் ஒரு ஜனநாயக ஒரு கூட்டணி அமைக்கின்றார் மாண்புமிகு பாரத பிரதமர். பக்கத்தில் உட்கார்ந்து அறிக்கிறார். ஒரு வாரத்தில் என்னாச்சு, போயிட்டார்.
உடஞ்சிட்டார்
அந்த தேர்தல் தனித்தனியாக இருந்தாங்க. இப்போ வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க. வாழ்த்துக்கள்.
சார், சுயமரியாதை உள்ள அதிமுக காரர்.
சார். இப்போ சார் திமுகவுடன்.